நான் எங்க தெரியுமா அந்த டீச்சரை பாராட்டினேன். இந்த இந்த ஹெட்ஷிப் வந்து எனக்கு என்னன்னு தெரியும். இதுக்கு முன்னால யார் ஹெட்டா இருந்தாங்களா எனக்கு தெரியாது. நீங்க வேணா நான் லெக்சரை எடுத்து பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னால வேற யாரோ ஹெட்ஷிப்பா இருக்கும்போது இந்த கல்வி நிறுவனத்தின் உயர்வு வேறு மாதிரியாக இருந்திருக்கும். இவங்க ஹெட்ஷிப்க்கு வந்ததுக்கு அப்புறமா கல்வி நிறுவனத்தின் உயர்வு வேற மாதிரியா இருந்திருக்கும். It's a quality. என்ன குவாலிட்டி தெரியுமா? அந்த தீச்சட்டி எடுத்துக்கொண்டு அந்த குழந்தை கவலைப்படுகின்ற பொழுது நீ போய் அதை சரி பண்ணுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம தானே ஏறி வந்து அந்த தீச்சட்டியை எடுத்து வைக்கக்கூடிய அந்த லீடர்ஷிப் தான் leadership. That is called leadership. எங்க காலேஜ்ல நான் இவ்வளவு பெரிய ஒரு ஸ்பீக்கர் தானே, நான் என்ன கேட்கிறேனோ என்னுடைய ஆர்கனைசர்ஸ் எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. சாதாரணமா நான் வந்து ஏரோட்ராம்ல எல்லாம் இறங்குனேன்னா ரெண்டு மூணு கார் வந்து நிற்கும். எந்த கார்ல நினைக்கிறேனோ அந்த கார்ல நான் ஏறலாம். நான் என்ன கூலி கேட்கிறேனோ அந்த கூலி தான் என் பேச்சுக்கு. என் சம்பளத்தை யாரும் நிர்ணயிக்கிறது இல்ல, நான் தான் நிர்ணயிக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்றேங்க, எல்லாத்தை விட உயர்ந்தது எது தெரியுமா? நான் ஸ்பீக்கரா இருக்கிறது இல்ல. காலேஜ்குள்ள போன உடனே எங்க பிரின்சிபல் பர்வீன் அப்படின்னு கூட எஸ் மேம் அப்படின்னு போய் நிக்கிறேன் பாரு, அதுதான் இந்த மேடையில் இவ்வளவு ஆளுமையை நான் பெறுவதற்கு மிக முக்கியமான பங்காக இருப்பதாக நான் கருதுகிறேன். அங்க கேட்ல என்ன பிரச்சனை போய் பாருன்னு போய் பார்ப்பேன். என்ன டாய்லெட்ல தண்ணி வர மாட்டேங்குதான் பர்வீன் கொஞ்சம் போய் பார்ப்பேன். இவ்வளவு பெரிய ஸ்பீக்கர் தானே, பிள்ளைகள் வெளியில நின்னுட்டு இருக்காங்களா, உள்ள வரலையா என்னன்னு கொஞ்சம் பாருங்க, நான் வெளியில ரோட்ல ஓடுவேன். என்ன காரணம் என்றால், எப்பொழுது பணிவான ஒரு சூழலில் அடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறதோ அவர்கள் தான் லீடர்களாக இருப்பதற்கான தகுதி பெறுகிறார்கள். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பவர்கள் இல்லை லீடர், இறங்கி வேலை செய்யறவங்க தான் லீடர். எனக்கு லீடர்ஷிப் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல அமெரிக்கா நாடு தேர்ந்தெடுத்த நாடுகள் பங்கு பெற்ற லீடர்ஷிப் புரோகிராம்ல இந்தியாவிலிருந்து எட்டு மாத எக்ஸாமினேஷனுக்கு பிறகு நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்ப அனுப்பி வைக்கப்பட்டேன். இருபத்தி நான்கு நாள் பயிற்சி, லீடர்ஷிப் என்ன அப்படிங்கிறதுக்கான பல விஷயங்களை கற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு பத்து வருடங்களுக்கு முன்னால். ஒவ்வொருவரும் லீடர் தான். இங்க நம்ம வீட்டுல அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க லீடர் தான். அவங்க லீடர்ஷிப் எப்ப தெரியுமா போகுது? எப்பொழுது அவர்கள் தன் கடமையிலிருந்து தவறி என்டர்டெயின்மெண்ட் என்ற வட்டத்திற்குள் சென்று விடுகிறார்களோ அப்பொழுது அவர்கள் லீடர்ஷிப்ல இருந்து விலகி வந்துடுறாங்க. எனக்கு தெரியாது நீங்க எல்லாம் பிக் பாஸ் பாக்குறீங்களான்னு. அப்படி பாக்குறவங்களா இருந்தா பாக்காதீங்க. பிக் பாஸ் பாக்குறதும் அடுத்த வீட்டு ஜன்னலை ஆபாசமாக எட்டி பார்ப்பதும் ஒன்றுதான்.
ரெண்டு வேற வேற கிடையாது. அடுத்தவர்களை பிரச்சனை நமக்கு வேண்டாம். லீடர்ஷிப் அப்படிங்கிறது என்ன? நான் சமீபத்துல மதுரையில ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் ஐயா. ப்ரோக்ராமுக்கு கூட்டிட்டு போறதுக்கு லேட் ஆகுது. எனக்கு இது லேட் ஆச்சுன்னா பிளைட் லேட் ஆயிடும்ன்ற பயம். கூர்ந்து கவனிங்க, நான் இதை கடத்துறேன், எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. உங்கள் மனதிலே ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நிகழணும் அப்படிங்கிறத தவிர்த்து எனக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. செல்ஃப் ரியலைசேஷன் வரணுங்கிறத தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. Only person will help you is me அப்படின்னு சொல்றவர்கள் மத்தியில the only person under the sky will help you is you என்று பேசுபவன் நான். நீ மட்டும்தான் உனக்கு உதவி செய்ய முடியும், வேறு யாரும் கிடையாது. அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை நீ வளர்த்துக்கணும் அப்படின்னா செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். ரொம்ப தியானத்தோட இதை சொல்றேன் குழந்தைகளை, விளையாட்டா அப்படி கேட்டுக்கோ. இப்ப உனக்கு புரியலனாலும் இன்னும் சில பல ஆண்டுகளில் உனக்கு புரியலாம். எப்பவுமே எங்க உட்காரு தெரியுமா? எதேச்சையா தான் உட்காரு, அன்பிளான்டா தான் உட்காரு. ஆனா எங்க உட்காருனா உன்னுடைய வாழ்க்கையில் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் குறைந்து உனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சேரக்கூடிய ஃபேக்டர் மத்தியில போய் உட்கார். பல நேரங்கள்ல நாம டைம் பாஸ் பண்றோம். என்ன கேட்டா டைம் பாஸ் அப்படிங்கறத கெட்ட வார்த்தை. You cannot pass the time, it will pass. போயிரும், இப்படி போயிரும். லேட் ஆகுதுங்க, ரொம்ப டென்ஷனா உட்கார்ந்து இருந்த பொழுது நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன். டென்ஷனா இருக்கும்போது இதை பார்க்க மாட்டேன். ஏன்னா இது அதிகமா இன்னும் டென்ஷனை ஏற்படுத்தும். உங்களுக்கு தெரியுமா நம்ம குடும்பங்கள் எப்படின்னு எனக்கு தெரியாது. முஸ்லீம் குடும்பங்களில் இங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. சென்னையெல்லாம் ரொம்ப அதிகமா முன்னால போயிட்டு இருக்கு. இந்த போன் இருக்குல்ல, இது போதும் நம்ம வாழ்க்கையை சூறையாட. இன்றைய குழந்தைகள் கையில் அது நாச வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் கவனத்திற்கு. இந்த கல்யாணத்துக்கெல்லாம் எல்லாரும் வந்து பொருத்தம் பார்ப்பாங்க, பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பேசுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் செய்யாதீங்க. அந்த பையனுடைய மொபைலை எடுத்து இந்த பொண்ணுகிட்ட ஒரு மூணு நாள் கொடுத்து வைங்க. இந்த பொண்ணுடைய மொபைல் எடுத்து அந்த ஆள் கிட்ட ஒரு மூணு நாள் கொடுத்து வைங்க. ரெண்டு பேருக்கும் சரியாயிடுச்சுன்னா நிக்கா முடிச்சிடலாம். அவ்வளவு மறைவு, அவ்வளவு ஒளிவு. முதல்ல போன் வந்ததுன்னா, வீட்டுல போன் வந்ததுன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ள போவாங்க போன் எடுக்க. இப்ப போன் வந்ததுன்னா எல்லாரும் வெளியேறாங்க வீட்டை விட்டு. வீட்டை விட்டு தெரிச்சு ஓடுறான். அப்படி என்ன இருக்கு அதுல?
நான் போனை தொட மாட்டேன், டிவி பார்த்துட்டேன். கால நேரத்துல சில ஆன்மீக விஷயங்கள் பார்ப்பேன். Irrespective of any religion, I see the spiritual matters. ஏதோ ஒரு விஷயம் கேட்கும், சொல்லுவாங்க, கேட்பேன். நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தா எடுத்துக்குவேன். ஒரு அனிமேஷன் பிலிம் வந்ததுங்க. என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு விஷயம். மூணே நிமிஷம் தான். உள்ளன்போடு கடத்திட்டு போயிடுறேன். டீச்சர் இல்லையா, அதனால ரெட் பென் கையில வச்சுக்கிறேன். சில டைம்ல அடிக்கோடு போடுவேன். நம்ம திருத்தும் போது அடிக்கோடு போடுவோம்லப்பா, அடிக்கோடு போடுவோம்ல, அப்படி அடிக்கோடு போடுவோம். என்னுடைய வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொள். அடிக்கோடு போடுகின்ற பொழுது மட்டும் கொஞ்சம் கூடுதலா கான்சென்ட்ரேஷன்ல பார். ஒரு எட்டு வயது சிறுவன் இருந்தான். எட்டு வயது அடிக்கோடு, எயிட் இயர்ஸ். அவன் ஆடு மேய்ப்பவனாக இருந்தான். அடிக்கோடு. அவன் வேற பெரிய வேலை இல்லை, ஆடு மேய்க்கிறது. சொல்லுவாங்களே, திட்டுவாங்களே, நீ ஆடு மேய்க்க தான் லாய்க்குன்னு, அந்த வேலை. அடிக்கோடு. அவன் ஆடு மேய்க்கின்ற பொழுது தன்னுடைய ஆடுகளுக்காகவும் தனக்காகவும் பொழுதுபோக்குக்காக அல்ல, கேளிக்கைக்காக, ரெக்ரியேஷனுக்காக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாச கத்தி கத்துக்கிட்டான். இன்ஸ்ட்ருமெண்ட் யாழ்னு சொல்லுவாங்க, இப்போ சித்தார்னு சொல்றோம்ல, அப்படி குட்டி யாழ் வாசிக்க கற்றுக்கொண்டான். எல்லாரும் புல்லாங்குழல் தான் வாசிப்பாங்க, அவன் யாழ் வாசிக்க கத்துக் கொடுத்தான். கொஞ்சம் டிஃபரெண்ட், அடிக்கோடு, பி டிஃபரெண்ட். ஒரு நாள் அவன் எதேச்சையா எதேச்சையா அடிக்கோடு, எதேச்சையானா இங்கிலீஷ்ல கேஷுவலா, not expected, unexpected. Unexpectedly he was playing his guitar. Guitar வந்து வாசிக்கிட்டே இருக்கிறான். வாசிட்டே இருக்கும்போது மறுபடியும் அடிக்கோடு, அன்எக்ஸ்பெக்டட்லி அந்த காட்டுல ஒரு ராஜா வேட்டையாட வந்தான். நல்லா தெரிஞ்சுக்க, நான் பல மேடைகள்ல பேசியிருக்கேன். அன்எக்ஸ்பெக்டடா என்னுடைய பேச்ச தாஹா கேட்டாரு. அன்எக்ஸ்பெக்டடா என்னுடைய பேச்ச தாவூத் சார் கேட்டாரு. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பிளான்டே கிடையாது. நீ சரியாக வேலை செய்கின்ற பொழுது, அன்பிளான்டா வேலை செய்கின்ற பொழுது, அன்கண்டிஷனலா வேலை செய்கின்ற பொழுது, கண்டிஷன்டா சில விஷயங்கள் இயற்கை உன் காலில் கொண்டு வந்து போடும். இது மிக முக்கியமான கருத்து.
அவன் சும்மா வாசிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா போன ராஜாவுக்கு அதை பார்த்து ரொம்ப மனசு சந்தோஷமாச்சு. கூட இருந்த மந்திரி கிட்ட கேட்டான், யார் அது? நான் பார்த்துட்டு வரேன் அரசே. பார்த்துட்டு வந்தான். அவன் ஆடு மேய்க்கிற பையன், அவங்க அப்பா அங்கதான் இருக்கிறாரு. அவன் ஒம்ப எட்டாவது புள்ள போல இருக்கு, ஏழு அண்ணன்மார்கள் இருக்காங்க, இவன் தான் ஆடு மேய்க்கிறான் போல இருக்கு. சரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அவனை போய் கூட்டு வா, அவன் எனக்கு ரெக்ரியேஷன் பண்ணட்டும், அவன் என் அவையில வாசிக்கட்டும் பாரு. விளையாட்டா யாழ் வாசிக்க கத்துக்கிட்டவனுக்கு அரண்மனையில் வாசிக்கும் வாய்ப்பு. காட்டுல ஆட்டுக்கு முன்னால வாசிச்சவன் ராஜாவுக்கு முன்னால வாசிச்சு வாய்ப்பு கிடைக்கல, ஆட்டுக்கு முன்னால வாசிச்சு வாய்ப்பு கிடைச்சது. நேரா என்ன பண்றான், வந்து வாசிச்சுட்டே இருக்கிறான். இப்ப கதை சூடு பிடிக்குதுங்க. அந்த ராஜாவுக்கு ஒருத்தன் வந்து செய்தி சொல்றான், நம்முடைய நாட்டை பகைவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள், படை போதவில்லை. உடனே இந்த வாசிக்கிற பையன் நிறுத்துறான். உடனே அந்த அந்த ராஜா சொல்றான், நீ வாசி. அவன் வாசிச்சுக்கிட்டே இருக்கிறான். பயத்திலையும் அழகா வாசிக்கிறான், அடிக்கோடு கரெக்டா வாசிக்கிறான். வாசிச்ச உடனே ராஜா சொல்றாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, சாந்தமாயிடுறார் ராஜா அந்த இசையில. ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ என்ன பண்ணு, ஊருக்கு போய் தண்டோரா போட்டு எந்தெந்த வீட்டுல ஆட்கள் இருக்காங்களோ எல்லாரையும் போரு கூப்பிடு. இந்த வாசிக்கிறவனுக்கு திடீர்னு ஆச்சு. ஏன்னா இவன் வீட்டுல ஏழு அண்ணனுங்க இருக்கிறானுங்க. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வாசிச்சான். அப்புறமா ராஜா கிட்ட கேட்டான், நான் போகட்டுமா ராஜா? சரி சரி போ அப்படின்னார். சீக்கிரமா விழுந்து அடிச்சுட்டு வீட்டுக்கு ஓடனா ஏழு அண்ணன்மார்களும் போர்க்களத்துக்கு போயிட்டாங்க. அப்பாட்ட கேக்குறான், நல்லா தெரிஞ்சு வச்சுக்க, அப்பாட்ட கேக்குறான், அப்பா நான் போர்க்களத்துக்கு போவா? அப்பா சொல்றார், நீ ரொம்ப சின்ன பையன், நீ போர்க்களத்துக்கெல்லாம் போக முடியாது, பதினஞ்சு வயசு ஆயிருக்கணும், உனக்கு இன்னும் அது ஆகல, இரு அடிக்கோடு. அப்பா பையன் சொன்னா, நான் போராடுறதுக்காக போகலப்பா, வேடிக்கை பார்க்க போறேன். எதுக்கு? வேடிக்கை பார்க்க போறேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய பட்டிமண்டப பேச்சாளராக இருக்கக்கூடிய ராஜாவாகட்டும், மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து மறைந்த கிருபானந்த வாரியாராகட்டும், இவர்கள் எல்லாரும் தன்னுடைய மூத்தோர்கள் பேசிய பேச்சை வேடிக்கை பார்க்க போனவர்கள் தான். வேடிக்கை பார்க்க போனவங்க தான், பேச போனவங்க இல்ல, வேடிக்கை பார்க்க போனவங்க. ஆனா எதை வேடிக்கை பார்க்க போனோங்கிறது இருக்குல்ல, அது முக்கியம், அது முக்கியம். இது என்னாச்சு, இவன் அந்த அந்த போர்க்களத்துக்கு வேடிக்கை பார்க்க போறான், அனுப்பிட்டாங்க. போய் நிக்கிறாங்க. இப்போதாங்க கதையினுடைய உச்சம். போய் நின்னு பாக்குறா, தன்னுடைய நாட்டு வீரர்கள் எல்லாம் சிதைந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒருத்தன் இருபத்தஞ்சு அடிக்கு இருக்கிறான், அவன் பேர் கோலியாத்.
அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அவன் பேர் டேவிட் என்று பைபிளும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்று குர்ஆனும் சொல்லக்கூடிய அந்த சிறுவன். அவன் அப்படி பார்த்துட்டு நிக்கிறாங்க. நான் இங்க நிறுத்துறேன் குழந்தைகளை. அந்த சின்ன குழந்தை அந்த கோலியாத்தை இப்படி பார்க்கறான், இப்படி இருக்கிறான் அவன். அப்படி பார்த்த உடனே அவன் கோலியாத் கத்துறானா, கத்தி சொன்னானா, டேய் என்னை யாராவது ஜெயிச்சிட்டா என் நாட்டை ஜெயிச்சதா அர்த்தம், என்ன ஜெயிங்க பாப்போம். எல்லாரும் செதஞ்சு ஓடுறாங்க. அவன் அவன் பிச்சு பிச்சு சாப்பிடறான் ஆளை. இந்த பையன் என்ன பண்ணானா, தளபதி கிட்ட போய் ஆடி போயிட்டாங்க. நான் அதை படிச்சு பார்த்து இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, நேரா போய் தளபதி கிட்ட அடிக்கோடு பர்மிஷன் கேக்குது, நான் போய் கோலியாத்தை அடிக்கட்டுமான்னு. அப்ப தளபதி சிரிச்சானா, நீ எப்படிடா அடிக்க முடியும், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறான், எங்களாலேயே முடியல. இல்ல இல்ல நான் ஆயுதம் வச்சிருக்கேன் நானா. உனக்கு பாடமே அதான். கோலியாத் என்ன சொன்னா, நான் ஆயுதம் வச்சிருக்கேன்னா. எங்க அவன் ஆயுதத்தை காட்டுனாடா, எடுத்தான் பாரு ஆயுதத்தை, காக்காவை அடிக்கிற உண்டிகோலு, உண்டிகோலை வச்சு காட்டினாங்க, இதோ இதை வச்சிருக்கேன்னு. அடிக்கோடு போட்டுக்கோ குழந்தைகளே. தளபதி சொன்னான், பறவையை அடிக்கக்கூடிய உண்டிகோலால் அரக்கனை அடித்து விட முடியுமா? அதற்கு கோலியாத்தை அடிப்பேன் என்று சொன்ன தாவூத் சொன்ன பதிலை என் குழந்தைகளை உங்கள் மனதிலே சிவப்பு கோடால் அடிகோடு போட்டுக் கொள்ளுங்கள். அவன் சொன்னான், என் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆயுதத்தை நான் பறவைகளை அடித்து பயிற்சி பெற்றிருக்கவில்லை, பின்ன என் ஆடுகளை கடிக்க வரும் சிங்கங்களை அடித்து நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன். நான் சிங்கங்களை அடித்து பயிற்சி பெற்றிருக்கிறேன். நான் பாருங்க, அவன சரி போனான். இப்ப வந்துட்டோம் கோலியாத்துக்கு முன்னால டேவிட், நாம ரெண்டு பேரும் நிக்கிறோம். நானும் நீயும் டேவிடும் கோலியாத்தும் நிற்கிறார்கள். இப்ப களத்துல நம்ம நாலு பேர் இருக்கோம்னு வச்சுக்கோ. அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? தலைவன் இல்லையா, லீடர்னு ஏன் பேச வந்தேன்? பெரியவர்களுக்குமான பாடம் இது. லீடர் இல்லையா அவன்? அவன் எங்க தெரியுமா குறி பார்த்தான்? பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க, ரொம்ப டீடைல்டா இருக்கு. நெற்றிக்கு வலது புறத்தில் குறி வைக்கிறான். ஏன் தெரியுமா? மயக்கமடைய வச்சுதான் அவனுக்கு சிங்கங்களை பழக்கமே தவிர சிங்கங்களை அவன் கொல்ல மாட்டான். ஏனென்றால் அவன் நோக்கம் சிங்கங்களை வேட்டையாடுவதல்ல, சிங்கங்களிடமிருந்து தன் ஆடுகளை காப்பாற்றுவதுதானே தவிர சிங்கங்களை கொலை செய்வதல்ல தாவூதினுடைய நோக்கம். அடிச்சான் பாரு, கரெக்டா பார்த்து அடிச்சான். பட்ட உடனே கோலியா டமால்னு விழுந்துட்டாங்க. பாடம் முடிஞ்சது தானே, அவன் தோத்துட்டான், இவன் ஜெயிச்சிட்டான், முடிஞ்சது இல்ல. பாடம் முடியல குழந்தைகளே, எனக்கும் உனக்குமான பாடம் முடியல. அவன் எங்க தெரியுமா தன்னை லீடர்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணான்? அவன் தலைக்கு மேலே இறைவன் ஒரு வேதத்தை இறக்கினான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி என்ன செய்தார் தாவூத்? என்ன செஞ்சார் தெரியுமா?
நடுங்கி போனேங்க நான் படிக்கும் பொழுது. அவன் என்ன பண்ணா, எல்லாரும் ஓட ஜே ஜேக்காரம் பண்ண அவன் அந்த அரக்கனை நோக்கி நடக்கிறான். எல்லாரும் பிடிக்கிறாங்க அவனை, எதுக்குடா அங்க போறேன்னு. அதுக்கு டேவிட் சொன்ன பதிலை குழந்தைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். டேவிட் சொன்னான், நான் போனோம், ஏன்? என் ஆயுதம் அங்கே இருக்கிறது. உன் ஆயுதம் எதுடா? கல்லு. அவன் அடிச்சான்ல கல்லு, அது நெத்தியில மாட்டிக்கிட்டு இருக்கு. உனக்கும் எனக்கும் தான் அது கல், டேவிடுக்கு அது ஆயுதம். எந்த ஒரு வீரனும் களத்தில் ஆயுதத்தை போட்டு விட்டு வரமாட்டான். போய் அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போறாங்க அவன் அரக்கன் கிட்ட. அரக்கன் மேல ஏறி எடுத்து பத்திரப்படுத்தும் பொழுது அவன் எந்திரிச்சிட்டான். என்ன தெரியுமா பண்ணா, கர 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 கரன்னு மடியில இறங்கி அவன் மடியில இருந்த பட்டைய கத்தியை எடுத்து கர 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 கரன்னு அவன் தொண்டைக்கு ஏறி அவன் எழுறதுக்கு முன்னால கழுத்தை அறுத்துட்டாங்க. இதுதான் டேவிட் செய்தது. வாய்ப்பு இருக்கின்ற பொழுது குழந்தைகளே, கையிலே உண்டிகோல் தான் இருக்கிறது என்று அச்சப்படாதீர்கள், கையிலே கல் தான் இருக்கிறது என்று அச்சப்படாதீர்கள். ஆனால் அதை வைத்துக் கொண்டு எதையெல்லாம் சாதிக்கலாமோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய ஆழ்ந்த அறிவையும் ஞானத்தையும் பெறுங்கள். என்னிடத்தில் இருப்பது வெறும் சொல்தான், ஆனால் அந்த சொல்லை எடுத்துக்கொண்டு உலகமெல்லாம் நான் உலா வருகிறேன் என்றால் என் சொல்லும் டேவிடின் கையில் இருந்த உண்டிகோலும் ஒன்றுதான். வைத்துக்கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். காக்காவையும் அடிக்கலாம், கோலியாத்தையும் வீழ்த்தலாம், சிங்கத்தையும் வீழ்த்தலாம். நம் கையில் தான் இருக்கிறது நமக்கான ஆற்றல். எல்லோரும் சிறந்தவர்களாக இருந்துவிட முடியாதுதான். எல்லாரும் ஓட்டை பாத்திரம்தான். எல்லா பானைகளும் ஓட்டை பானைதான். குரு சொன்னார், போய் பானையில் தண்ணீர் ஏற்றுக்கொண்டு போய் தோட்டத்திற்கு போய் தோட்டத்திலே செடியை வளருங்கள், செடியில் மலரை நான் பார்க்க வேண்டும் என்று. ஒரு சீடனிடத்தில் மட்டும் ஓட்டையான பாத்திரம் இருந்தது. ஆனால் அவன் கவலைப்படவில்லை. எடுத்துக்கொண்டு போவான், தண்ணீர் இருக்காது, திரும்பி வந்துருவான். மறுபடியும் எடுத்துக்கொண்டு போவான், தண்ணீர் தீந்து போயிருக்கோம், மறுபடியும் வந்துருவான். அவன் முட்டாள்தான். ஆனால் அந்த சீனத்து கதை இப்படி சொல்லுகிறது. குரு வந்து பார்த்த பொழுது சீடர்கள் எல்லாம் தண்ணீர் ஊற்றி அந்த தோட்டத்தை மலர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் ஓட்டை பாத்திரம் கொண்ட அந்த ஒரு சீடன் தான் தான் நடந்து வந்த பாதையெல்லாம் பூக்களை மலர்த்தி இருந்தான் என்று அந்த கதை முடிகிறது. ஓட்டை பாத்திரமாக இருந்தாலும் பாதையெல்லாம் பூக்கள் மலரக்கூடிய வாய்ப்பை வல்ல இறைவன் உங்களுக்கு தருவான். அதனால் முழுமையோ குறையோ அது ஒரு கருத்தல்ல. நம்மிடத்தில் இருக்கக்கூடியதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அந்த தௌஃபீக், அந்த ஆற்றல், அந்த ஆசீர்வாதம் வல்ல இறைவனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். சிகரம் தொடுவது என்பது யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல, நம் உயரத்தின் எல்லையை தொடுவதுதான் சிகரம் தொடுவது.